ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் ஒரு ஃபங்க்ஷன் vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு சடங்கு ஃபங்க்ஷன் நடந்துச்சு மக்களே. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்த்தீங்களா, கட் அவுட் இருக்குது, சூப்பராக ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு நம்ம இப்போ மண்டபத்துக்குள்ளே நுழைய போகிறோம். எங்கள் ஊரில் நடந்த அழகான சடங்கு ஃபங்க்ஷன் மக்களே. நம்ம இப்போ மண்டபத்துக்குள்ளால வந்திருக்கிறோம். உள்ளால டெக்கரேட் பண்ணி அந்த பிள்ளைய அழகாக உட்காந்துருக்குது. அந்த பிள்ளை ஆர்கெஸ்ட்ராலாம் உண்டு மக்களே. சொந்தம், உற்றார், உறவினர் அனைவரும் சூழ சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் இது. செமைய ஆர்கெஸ்ட்ரா களை கட்டுச்சு மக்களே. அந்த மாதிரி சொந்த பந்தங்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சந்தோஷமான ஒரு தருணம். நாங்களும் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தோம். அந்த பொண்ணை அலங்காரம் பண்ணி ஸ்டேஜில் இருக்குது பார்த்தீங்களா. செம உற்சாகத்தோடு டான்ஸ், ஆடல், பாடல் எல்லாமா ஆர்கெஸ்ட்ரா செம்மையாக களை கட்டிகிட்ருக்கு. நாங்களும் கொஞ்ச நேரம் ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பொண்ணையும் பார்த்துட்டு, டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. லைட்ஸோட ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. இப்படி தான் இந்த நாள் ஹாப்பியாக இருந்தது மக்களே. இது மாதிரிப்பட்ட சந்தோஷமான தருணங்கள் நீங்களும் சந்திச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கன்னியாகுமரி ஃபங்க்ஷன் வீடுனாலே நமக்கு வந்து முக்கியமாக சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை இலையில் கூட்டு, குழம்பு, பொரியல் எல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும். எல்லாம் சாப்பிட்டுட்டு சொந்த பந்தத்தோடு நாங்களும் சந்தோஷமான இருந்துச்சு. நாங்கள் அந்த இடத்த விட்டு வெளியே வந்த மக்களே, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள அழகான வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அட்லாஸ்ட் நாங்களும் வாழை இலையில் அழகான ஒரு அறுசுவை விருந்து உண்டு நாங்களும் அந்த இடத்த விட்டு வெளியே வந்தோம். நான் போடுற உங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. அட்லாஸ்ட் பாப்கார்ன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பாப்கார்னை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். Thanks for வாட்சிங். Tata, bye bye.